உங்கள் ஆரோக்கியம் எங்கள் சந்தோஷம். தொண்ணூறு வருடங்களாக வாடிக்கையாளர்களின் நன்மதிப்பை பெற்ற எஸ் பி எஸ் கேப்பை மாவு.
விநாயகனே வினை தீர்ப்பவனே வேலமுகத்தவனே ஞாழ முதல்வனே குணாநிதியே குருவே சரணம். ரெண்டாம் தேதி பிப்ரவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை தை மாதம் இருபதாம் நாளுக்கான பலன்கள். இன்னைக்கு நாள் என்ன, திதி என்ன, கோள் என்ன, நட்சத்திரம் எது, ராகு காலம் எப்போ, யமகண்டம் எப்போ, நல்ல நேரம் எது, குறிப்பா யாருக்கு சந்திராஷ்டமம், கரெக்டா சீட் எடுத்து பார்த்து சொல்லுங்க அப்படின்னு சொல்ல கேட்கக்கூடிய நம்ம நேயர்களுக்கு Sakthi Vikatan நிறுவனம் பெருமையுடன் வழங்கும் இன்றைய rasipalan, தின rasipalan. இன்றைய அருமையான ஆன்மீக ஜோதிட தகவல்கள் உடனுக்குடன் உங்களை தேடி நாடி வரும். இன்றைய தினம் சந்திரன் உத்திரட்டாதி நட்சத்திரத்துல தன்னோட சஞ்சாரத்தை ஆரம்பிக்கிறார். அமிர்த யோகம் கூடிய நாளாக இன்றைய நாள். சதுர்த்தி திதி பிற்பகல் பன்னிரெண்டு மணி இருபத்தி ஒன்பது நிமிடங்கள் வரைக்கும் இருக்கு. அதற்கப்புறம் மேல் பஞ்சமி திதி வந்துடுது. ராகு இன்றைய ராகு காலம் மாலை நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரை. இன்றைய யமகண்டம் பிற்பகல் பன்னிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு முப்பது மணி முதல் எட்டு முப்பது மணி வரை. பிற்பகல் ஒன்று முப்பது மணி முதல் ரெண்டு முப்பது மணி வரை. மக நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம். சூலம் கொண்ட திசையாக மேற்கு, பரிகார பொருளாக வெள்ளம், வழிபட வேண்டிய தெய்வமாக சரபேஸ்வரர். இன்னைக்கு சரபேஸ்வரனுடைய திருவுருவ படத்தை போன்ல டிபியா வச்சுக்கிறதும், சிவ ஆலயங்கள்ல சரபேஸ்வரனுடைய சன்னதியில பிரார்த்தனைகள் செய்யறதும், அங்க மலர்கள் பழங்கள் சமர்ப்பணம் செய்யறதும் இந்த சந்திராசிரமத்திற்கு மேலும் பலம் சேர்க்கக்கூடிய அமைப்பாகவே இருக்கும். இப்படி சந்திரன் இன்னைக்கு நாள் முழுதும் உத்திரட்டாதி நட்சத்திரத்துல சஞ்சாரம் செய்யறாரே, இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு என்ன பலாபலன்கள் இருக்கும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம்? எப்பவும் போல மேஷராசி நேர்கள்ட்ட இருந்தே ஆரம்பிப்போமே. சார் மறந்துட்டேன் சார், அச்சோ இவங்களை வர சொல்லியிருந்தனே மறந்துட்டேன், இந்த பேமெண்ட்டை பாருங்க மறந்துட்டேன், இந்த பாருங்க இந்த இங்க இங்க பணம் கொடுக்குறேன்னு சொல்லி அவங்கள வர சொல்லியிருந்தேன் மறந்துட்டேன். பயபிளையே கடைசி நேரத்துல தான் நமக்கு ஞாபகப்படுத்தலாம். இந்த கடைசி நிமிஷம் அப்படிங்கிறது நேரங்கிட்ட நேரம். சார் பிரேக்ஃபாஸ்ட் லேட் ஆகுது, லஞ்ச் லேட் ஆகுது, இரவு நேர உணவு லேட் ஆகுது, நேரங்கிட்ட நேரத்துல சாப்பாடு, நேரங்கிட்ட நேரத்துல தூக்கம், நேரங்கிட்ட நேரத்துல அலைச்சல், மன உளைச்சல் மேஷராசி நேயர்களுக்காக இருக்கும். இந்த பேக் பெயின் பேக் பெயின் ஆமா சார், இந்த அமிர்தாஞ்சனம், இந்த ஸ்ட்ராங்கு, அப்புறம் இந்த அயோடெக்ஸ் பவர் கிரீம் கொஞ்சம் ஸ்ட்ராங்கா இருந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய மேஷராசி நேயர்களுக்கு வலி ஸ்ட்ராங்காவே இருக்கும். அடுத்து இருக்கிற ரிஷபராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் பண ஆதாயம், தாயம் ஒண்ணு, எடுத்த காரியத்தை முடிச்சே தீருவீங்க. Amount has been credited, amount has been transferred அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் பெரிய அளவுக்கு கை. பவுடர், பர்ஃப்யூம், காஸ்மெட்டிக்ஸ், வாசனாதி திரவியங்கள், அழகு சாதன பொருட்கள் மகிழ்ச்சி தர வேண்டிய அமைப்பு. இந்த ஓ இங்கிலீஷ் போயிட்டே நீ உக்காந்தா உன்னை விட ஹைட்டே அப்படின்ன மாதிரி இன்னைக்கு எதிரியினுடைய பலம் குறைந்து இருக்கிறதுனால உங்களுடைய பலம் அதிகரித்து காணப்படும் அப்படின்னா பாத்துக்கோங்களேன். அப்ப போயம் போயம் அதாங்க பாட்டுடை தலைவன், பாட்டுடை த பாட்டுடை தலைவி நீங்க தான் அப்படின்னா பாத்துக்கோங்க. அப்ப நீ நடந்தால் நடை அழகு, நீ பேசும் தமிழ் அழகு, நீங்கள் ஒருவர் தான் இந்த பன்னெண்டு ராசியிலே இன்னைக்கு அழகு அப்படின்னு சொன்னோம்னா அது மிகையாகாது. எத்தனை அழகு, எத்தனை சந்தோஷம் அப்படிங்கிறதெல்லாம் ரிஷபராசினியர்களை கேட்டா தெரியும். உடல் நலத்திலையும் மனோ நலத்திலையும் நல்ல முன்னேற்றம் காணப்படுவதற்கான ஒரு தருணம். எதிரிய ஓங்கி அடிச்சிங்கன்னா ஒன்றரை டன் வெயிட், இன்னும் கொஞ்சம் ஓங்கி அடிச்சிங்கன்னா ரெண்டரை டன் வெயிட் கூட வரும்னா பாத்துக்கங்களேன். அப்ப எதிர்ப்பில்லாத ஒரு திருநாளாக இன்னைக்கு நாள் அமையும். ஓவர் கான்பிடன்ஸ் மட்டும் வேண்டாம். அடுத்து இருக்கிற மிதுனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் டென்ஷன் டென்ஷன் மென்ஷன் பண்ண முடியாத டென்ஷன். நடந்துச்சா நடக்கலையா, வந்துச்சா வரலையா, ஐயோ நிச்சயதார்த்தம்னு சொன்னாங்களே, பொண்ணு பார்க்க வரேன்னு சொன்னாங்களே, மாப்பிள்ளை வீடு பார்க்க போறேன்னு சொன்னாங்களே, முடிஞ்சுதா முடியலையா, இது நடந்துச்சா நடக்கலையா அப்படின்னு இந்த நடந்துச்சா நடக்கலையா அப்படிங்கிற ஆசிலேஷன் பெரிய அளவுக்கு இருக்கும். எதிர்பார்ப்பு அதாங்க இந்த ஸ்டேட்டஸ் செக் பண்றது, ஸ்டேட்டஸ் செக் பண்றது, அச்சோச்சோ ரெஃப்ரெஷ் பண்ணி ரெஃப்ரெஷ் பண்ணியே போகுதே, டிக்கெட் வேற கன்ஃபார்ம் ஆக மாட்டேங்குதே அப்படின்னு மாலை நேரம் வரைக்கும் இந்த பரிதவிப்பு மிதுனராசி நேயர்களுக்காக இருக்கும். எதிர்பார்த்து பதிலை எதிர்பார்த்து பரீட்சை ரிசல்ட் மாதிரி இப்படி பார்க்குற மாதிரி எதிர்பார்த்து காத்திருக்க வேண்டிய தருணங்கள். காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போகுதடி அப்படின்னு இந்த காத்திருப்பு, call waiting, phone waiting, all waiting பெரிய டென்ஷன் கொடுத்துரும். இந்த குட்டி போட்ட பூனை வராண்டால இப்படி இப்படி நடக்கும் இல்லையா, அந்த மாதிரியே நடக்கிற மாதிரியே இருக்கும்னா பாத்தீங்களேன். பின்னாடி கை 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 கட்டி இருக்கிறத அவுத்துருங்க. அடுத்து இருக்கிற கடகராசி நேர்களை பொறுத்தவரையிலும் சோம்பேறித்தனம் தான் முதல் எதிரியா இருக்கும். அதர் தன் that பாக்கி இருக்கிற விஷயங்கள் எல்லாம் பெரிய அளவுக்கு ஜெயமாகும். ஜெயம் கொண்டான், வந்தார்கள், வென்றார்கள், சென்றார்கள். அப்ப என்ன அர்த்தம்னா உறவுகள் வருவதும் நட்புகள் வருவதும் சிநேகிதர்கள் வருவதும் சிநேகிதிகள் வருவதும், இந்த கெட் டுகெதரு கெட் டுகெதர் அதாங்க இந்த பிக்னிக்கு பிக்னிக், இந்த சின்னதா போனா பிக்னிக்கு, லாங்கா போனா டூரு, ஷார்ட்டா போனா கெட் டுகெதரு அப்படின்னா பாத்துக்கங்களேன். இந்த ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ்ல எல்லாம் sir escalator going up sir, coming down sir, lift sir going up sir, coming down sir அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள். வண்ணங்கள், எண்ணங்கள், மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து. அவ்வளோ உயரமான இடம்னா பாத்துங்களேன், ரொம்ப உயரமான இடம், ரொம்ப உயரமான இடமோ அட பெரிய இடங்கிறது தான் அப்படி சொன்னேன். பெரிய மனிதர்களுடைய அறிமுகங்கள், சந்திப்புகள், புகழ், பெருமை, பாராட்டு உங்களை தேடி வருவதற்கான தருணங்கள். எதிரியும் உங்கள் புகழ் பாடுவதற்கான ஒரு திருநாள். சபை கௌரவம், நாகரீகம் பெரிய அளவுக்கு காப்பாற்றப்படும். அடுத்து இருக்கிற சிம்மராசி நேர்களை பொறுத்தவரையிலும் சார் சாச்சு விட்டாங்க சார், ரொம்ப அசந்து போச்சு, இந்த மூக்கு சிந்தி சிந்தியே மூக்கு செவந்து போச்சு, அசந்து போச்சு அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள். அசந்து அயர்ந்து போக வேண்டிய அமைப்பு அப்படிங்கிறது இருந்துகிட்டே கொஞ்சம் வஸ்திரம், சொக்கா இதெல்லாம் கொஞ்சம் லேசா டல் அடிக்கும். பவுடர், பர்ஃப்யூம், காஸ்மெட்டிக்ஸ் இதன் மீதெல்லாம் ஈர்ப்புங்கிறது இருக்காது. Shortage of products sir, stock தீந்து போச்சான் சார், நம்ம கேட்குற பிராண்டு இல்லையா சார், நம்ம வேற இந்த பிராண்ட் அவேர்னஸ்ல ரொம்ப பெரிய ஆளு, இந்த பிராண்டு தான் எங்களுக்கு வேணும், வேற பிராண்டெல்லாம் நாங்க யூஸ் பண்ண மாட்டோம், இந்த பெட்டர் மாஸ் லைட்லாம் எங்களுக்கு வேணும் அப்படின்னு இந்த பந்தங்கந்தெல்லாம் கொளுத்திக்க மாட்டோம்னு சொல்ல வேண்டிய தருணம் பெரிய அளவுக்கு இருக்கும். பிரயாணங்கள் கொஞ்சம் அசௌகரியமா இருக்கும். லாஸ்ட் மினிட் ரஷ் அப்படிங்கிறதெல்லாம் இருந்துகிட்டு தான் இருக்கும். கொஞ்சம் அவசர அவசரமா, சார் நிக்க நேரம் இல்லை சார், ஓட நேரம் இல்லை சார், மூச்சு வாங்குது சார், படிக்கட்டுல ஏறுறேன் sir, upstair sir, sir down stair sir, coming down sir அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள் பெரிய அளவுக்கு இருந்துகிட்டே தான் இருக்கும். அதே மாதிரி அசௌகரியமான இடங்களை கடந்து வர வேண்டிய அமைப்பு இன்னைக்கு சிம்மராசி நேயர்களுக்கு இருக்கும். அசௌகரியமான மனிதர்களையும் கடந்து வர வேண்டிய அமைப்பு. அடுத்து இருக்கிற கன்னிராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் ஆஹ் கணவனா இருந்தா மனைவி, மனைவியா இருந்தா கணவன். இப்ப மணாளனே மங்கையின் பாக்கியம், கணவனே கண் கண்ட தெய்வம், மனைவி சொல்லே மந்திரம் அப்படின்லாம் இருந்துட்டோம்னா ரொம்ப நல்லது. மாமனார் மாமியார் மைத்துனர் இவங்க கிட்ட இருந்தெல்லாம் மிகப்பெரிய சந்தோஷமான செய்திகள் பெரிய அளவுக்கு கை கொடுக்க வேண்டிய தருணம். தெய்வ பக்தி, விடாமுயற்சி, தன்னம்பிக்கை, பிரார்த்தனை, பூஜை புனஸ்காரங்கள், மந்திர உபாசனைகள் காதுல கேட்கும். சார் பக்கத்து வீட்டுல பண்ற யாகம் கூட எங்களுக்கு காதுல கேட்குது சார், இந்த பாருங்க பக்கத்துல ஃபங்க்ஷனா, விசேஷமா, மேலதாளமா, ஒரே சப்தமா, மங்கள நிகழ்வுகள், மங்கள ஒலிகள் காதுல விழுந்துகிட்டே இருக்கும். பரவாயில்ல, இதெல்லாம் காதுல கேட்டுப்போமே, தப்பு கிடையாது. விநாயகரே வெல்வினை தீர்ப்பவனேன்னு பக்கத்து வீட்டுல ஓடுற சவுண்டு நம்ம வீட்டுல கேக்குதுன்னா பாத்துக்கங்களேன், தப்பு இல்லை. நல்ல வார்த்தைகள், நல்ல உச்சரிப்புகள், சகுன சாஸ்திரங்கள், சொப்பன சாஸ்திரங்கள் பெரிய அளவுக்கு கை கொடுக்கும். டிசிஷன் மேக்கிங் ஒரு தடைக்கு அப்புறமேல அது சரி அப்படிங்கிற புரிதல் வரும். வாகனத்திற்கான விரயங்கள் கட்டுக்குள்ள வரும். அதே மாதிரி இந்த எரிபொருள் எரிபொருள் அதாங்க shortage shortage, fuel shortage, petrol shortage, diesel diesel shortage, gas தீர்ற மாதிரி இருக்கு, புக் பண்ணிடலாமா பாருங்களேன், கொஞ்சம் திரும்பி பாருங்களேன், தீர்ற மாதிரி தான் இருக்கும். அடுத்து இருக்கிற துலாம் ராசி நேர்களை பொறுத்தவரை எதிர்ப்பு கொஞ்சம் பலமா இருக்கும். எதிர்நீச்சல், நீங்க உடனே எதிர்நீச்சல்னு வேற ஏதாவது நினைச்சுக்காதீங்க. போராடி ஜெயிக்க வேண்டிய ஒரு அமைப்பு. அப்ப பேக் டைவு, தலைகீழாகத்தான் குதிக்க போகிறான் இந்த கோட்டை. இந்த வீட்டுல என்ன நல்ல இது செஞ்சாலும் யாரும் என்னைய பாராட்ட போறதில்லை, நல்ல பேர் சொல்றதில்லை, ஸ்வீட் எடுத்து கொண்டாட போறதில்லை, நான் ஏன் இவ்வளவு பாடு பண்ணணும், இவ்வளவு எஃபர்ட் போடணும், இதற்கான அர்த்தம் என்ன, விளக்கம் என்ன, அடுத்தவர்களுக்காகவே வாழ்ந்துகிட்டு இருக்கனே, ஓடிக்கிட்டே இருக்கனே, உழைச்சிக்கிட்டே இருக்கனே, இதெல்லாம் என்ன சொல்றது? நம்ம எப்ப நம்மளை பார்க்கறது, நம்ம ஆசைகளை நிறைவேற்றிக்கிறது எப்போ, நம் கனவுகளை நிறைவேற்றிக்கிறது எப்போ, எனக்குன்னு ஒரு மனசு இருக்குல்ல அப்படின்னு கேட்க வேண்டிய தருணம் இது துலாம் ராசி நேயர்களுக்காக இருக்கும். ஏன் என்ற கேள்வி இங்கு கேட்காமல் வாழ்க்கை இல்லை, நான் என்ற எண்ணம் கொண்ட மனிதன் என்னாலத்தான் நான் தான் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மாட்டிக்கிட்டீங்க. ஒன்னே ஒண்ணு, பழி வாங்குறேன், சண்டைக்கு நிற்கிறேன், திட்டுறேன், கோபப்படுறேன்னு போகாதீங்க. இந்த உலகம் அபத்தமா தான் போகும். எல்லாம் நன்மைக்கேன்னு நினைச்சீங்கன்னா அது துலாம் ராசி நேயர்களுக்கு வெற்றி தரும். அடுத்து இருக்கிற விருச்சிகராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் இதிகாசங்கள், புராணங்கள், வரலாற்று சுவடுகள் பெரிய அளவுக்கு கை கொடுக்கும்.
நம்ம என்ன ஹரிச்சந்திர மகாராஜாவா, நம்ம என்ன ஸ்ரீராமச்சந்திர மூர்த்தியா, நம்ம என்ன மகாத்மா காந்தியா, எங்கேயாவது ஒரு இடத்துலயாவது ஒரு பொய்யை சொல்லி பிழைக்க வேண்டிய தருணம். அடங்கப்பா பொய் சொல்ல மாட்டீங்களான்னு விருச்சிகராசி நேயர்களே இன்னைக்கு சின்ன பொய்யாவது சொல்லி தப்பித்து கொள்ள வேண்டிய தருணம். கொஞ்சம் சொல்லிதான் வைப்போமே அப்படின்னு சொல்ல வேண்டிய நிலை விருச்சிகராசி நேயர்களுக்காக இருக்கும். பொய்யிலே பிறந்து பொய்யிலே பிறந்த புலவர் பெருமானே, அப்புறம் புலமைக்கு பொய் தானே அழகு. இன்னைக்கு கொஞ்சம் புலமையுடன் இருக்க வேண்டிய அமைப்பு இருக்குன்னு நினைச்சுக்கோங்க. உண்மையை மறைக்க மாட்டீங்க, ஆனா பொய்ய அதுக்காக சொல்லாம இருக்கவும் மாட்டீங்க அப்படிங்கிறது தான் உங்களுக்கான பலன். அப்போ மருந்து, மல்லிகை, மாத்திரை இதுல ஷார்டேஜ் அப்படிங்கிறதெல்லாம் வரும். அன்கம்ஃபர்டபுளான சுச்சுவேஷன் அப்படிங்கிறது நிறைய இருக்கும். அன்கம்ஃபர்டபுளான ஜோன்ல போய் நிறைய விஷயங்கள் செய்ய வேண்டிய அமைப்பு. இப்படி உங்க கம்ஃபர்ட்டை விட்டு வெளில போகும்போது தான் சில இடத்துல அட்ஜஸ்ட் பண்ணி பொய் சொல்ற மாதிரியே இருக்கும். அதே மாதிரி அக்கம் பக்கத்தினருடைய வாத விவாதங்கள், கந்திருஷ்டி, வைத்தறிச்சல், அங்கலாய்ப்பு இது போன்ற பயம் அப்படிங்கிறது பீதியை கிளப்பிக்கிட்டே தான் இருக்கும். பீதியாக வேண்டாம், இதெல்லாம் உலகத்துல இருக்கிறது தான். பிள்ளைகள் விதத்துல கோபதாபம் வேண்டாம். பிள்ளைகள் விதத்துல நல்ல அந்யூன்யங்கள், அவர்களுக்கு நல்ல வழிகாட்ட வேண்டிய அமைப்பு அப்படிங்கிறதெல்லாம் பெரிய அளவுக்கு கை கொடுக்கும். அடுத்து இருக்கிற தனுசு ராசி நேயர்களை பொறுத்தவரை பிரயாணங்கள் சுகமாகும், சந்திப்புகள் சந்தோஷம் தரும். இந்த அதிகாலை நேரத்துல இந்த பறவைகளோட சப்தம், அடடா ஆமா சார் நிறைய ஃப்ளவர்ஸ் எல்லாம் பயங்கரமா பூத்து இருக்கு அப்படின்னு. இந்த அது மட்டுமா பூத்து இருக்கு, பனியும் தான் பூத்து இருக்கு. சூரியன் வந்து வாவெனும் போது என்ன செய்யும் பனியின் துளி. உங்க வாக்குஸ்தானத்திலேயே அந்த சூரிய பகவான் வீற்று இருக்கார். அதுதான் உங்களுக்கு சந்தோஷம் தரக்கூடிய ஒரு நிகழ்வு. மிகப்பெரிய காரியங்கள் எல்லாமே ரொம்ப ஈஸியா சாதாரணமா பண்ணி முடிச்சுடுவீங்க. அதே மாதிரி கூட்டத்துடன் கோவிந்தா போட வேண்டிய தருணங்கள். வித்தை, வாகனம், சுபங்கள், சூழ், வியாபாரம் சந்தோஷம் தர வேண்டிய அமைப்பு. குளிர்ந்த பிரதேசங்களுக்கான பிரயாணங்கள், குளிர்சாதன உணவுப் பொருட்கள், பேக்கரி ஐட்டம்ஸ் எல்லாம் பெரிய அளவுக்கு சந்தோஷம் தர வேண்டிய அமைப்பு. அளவை தாண்டினால் அமிர்தமும் நஞ்சு. அளவை தாண்டினால் பேக்கரி ஐட்டம்ஸும் வில்லங்கம் தான் பண்ணும். கொஞ்சம் அஹ் சீதோஷணத்துக்கு தகுந்த மாதிரி, சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி, கால நேரத்துக்கு தகுந்த மாதிரி உணவை மாத்தி எடுத்தால் அது தனுசு ராசி நேயர்களுக்கு வெற்றி தர வேண்டிய அமைப்பு. அடுத்து இருக்கிற மகர ராசி நேயர்களை பொறுத்த சுறுசுறுப்பு, விறுவிறுப்பு, எடுத்த காரியத்தை முடிக்கணுங்கிறதுல வேகம். லீவாவது ஒன்னாவது, நமக்கு எப்பவுமே லீவ் கிடையாது சார். இந்த உல்லாச பெட்டி உள்ள அதாங்க இந்த ஆண்ட்ராய்டு ஃபோனு, ஐஃபோனு, அப்புறம் இந்த லேப்டாப், இதுலயே ரவுண்ட் அடிச்சிட்டு இருந்தா எப்படி? கொஞ்சம் வெளியில வாங்க, தேய்ச்சி தேய்ச்சி கை ரேகையே ஃபோன்ல தேஞ்சு போச்சுன்னா பாத்துக்கோங்களேன். அப்போ எலக்ட்ரிக்கல் அண்ட் எலக்ட்ரானிக்ஸ் உபகரணங்களை மாத்தலாமா, அதற்கான ஏற்பாடுகள் செய்யலாமா, இந்த இயர்ஃபோனை மாத்தலாமா, ஹெட்ஃபோனை மாத்தலாமா, சார்ஜர் பிளக் இப்படி இருக்கே, சார்ஜர் உபகரணங்கள் நல்லா இருந்தாதான் நம்மளுடைய வெற்றி பெரிய அளவுக்கு இருக்கும். மகர ராசி நேயர்களே, உபகரணங்கள் சரியில்லை அப்படின்னா கொஞ்சம் தடுமாற வேண்டிய அமைப்பு. எத்தனை தடவை ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணி பண்ணி ஆன் பண்றீங்க, ஹேங் ஆகுது, டேட்டா ஃபுல் ஆகுது, அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் டேட்டாவெல்லாம் குறைச்சிக்கோங்க, ஸ்பீடை இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க. வேகமாக போகிற உலகம்னா பார்த்துக்கோங்களேன், உங்களையும் வேகமாக தான் வர சொல்லுவாங்க. வேகமாக போகணுங்கிற முனைப்பு இன்னைக்கு மகர ராசி நேயர்களுக்கு பெரிய அளவுக்கு இருக்கும். சுறுசுறுப்பு, விறுவிறுப்பு உங்க பின்னாடியே வந்துட்டு இருக்கும். நிறைய பேர் உங்களை மோட்டிவேட் பண்ணி என்கரேஜ் பண்ணி கூட்டிகிட்டே போவாங்கன்னா பார்த்துக்கோங்களேன். அடுத்து இருக்கிற கும்பராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் பொன் பொருள் சேர்க்கை.
பர்ச்சேஸ் கண்டிப்பா விரயம் அப்படிங்கிறது ஒரு சூ ஒரு சூப்பர் மார்க்கெட்லேயோ ஒரு ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ்லேயோ ஒரு எலக்ட்ரானிக்ஸ் கடையிலையோ பெரிய அளவுக்கு இருக்கும். அதே மாதிரி இந்த ரேஞ்சான வாகனங்கள், ரேஞ்சான பிரயாணங்கள் பெரிய அளவுக்கு சந்தோஷம் தரும். குடும்பத்துல அந்யூன்யங்கள், பரஸ்பர ஒப்பந்தங்கள், விட்டு கொடுத்து போக வேண்டிய தருணங்கள், கெட்டிக்காரத்தனமான பலன்கள் பெரிய அளவுக்கு கை கொடுத்துக்கிட்டே இருக்கும். இந்த பர்சனல் கேர் ஐட்டம்ஸ், ஆமா சார் ஆமா சார் தீந்து போச்சு சார், இந்த பர்சனல் கேர் ஐட்டம்ஸ் எல்லாம் ரீப்ளேஸ் பண்றதுக்குள்ளவே போதும் போதும்னு போயிடுது அப்படின்னு. பவுடர், பர்ஃப்யூம், காஸ்மெட்டிக்ஸ் இதற்கான விரயங்கள் பெரிய அளவுக்கு இருந்துகிட்டு தான் இருக்கும். இதெல்லாம் நல்ல விரயம் தான். அதே மாதிரி உங்களுடைய வஸ்திரம் இன்னைக்கு ரொம்ப பெரிய அளவுக்கு ரேஞ்சா இருக்கும். ரெண்டு பேராவது உங்களை பார்த்து சூப்பர் ட்ரெஸ் அப்படின்னு சொல்ற தருணங்கள் பெரிய அளவுக்கு இருக்கும். அதே மாதிரி அறிமுகம் இல்லாத, முகம் தெரியாத நண்பர்கள்ட்ட இருந்து கூட நிறைய வாழ்த்து செய்திகள் அப்படிங்கிறதெல்லாம் பெரிய அளவுக்கு வந்துகிட்டே இருக்கும். பெரிய மனிதோட அறிமுகங்கள், சந்திப்புகள், ஒரு நல்ல திட்டமிடக்கூடிய தருணங்கள் அப்படிங்கிறதெல்லாம் இருக்கும். ஆனா பண விரயம் மகிழ்ச்சி தரும். அடுத்து இருக்கிற மீனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் இந்த நாலு காலில் நடக்கக்கூடிய ஜீவனை கடந்து வர வேண்டிய தருணம். சார் சார் நல்ல சகுனமான்னு கரெக்டாக சொல்லிடுங்க. பசுமாடு, யானை, காளமாடு, நாய்க்குட்டி, ஈவன் பூனைக்குட்டி கூட வலமிருந்து இடம் போவதுங்கிறது அதிர்ஷ்டம் தரக்கூடிய அமைப்பு. அதே மாதிரி இந்த பள்ளி கத்திருச்சு சார், சகுன சாஸ்திரம், சொப்பன சாஸ்திரம் பெரிய அளவுக்கு கை கொடுத்துக்கிட்டே இருக்கும். நீங்க போற இடத்துக்கு உங்களுக்கு முன்னாடியே யாரோ ஒருத்தர் போய் எல்லாத்தையும் ரெடி பண்ணி வைப்பாங்க. உங்களுக்கான அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாம் ஏற்பாடு பண்ணியிருப்பாங்க. வாங்கண்ணே வாங்க, சொல்லுங்கண்ணே சொல்லுங்க, வாங்கக்கா வாங்க அப்படின்னு வரவேற்பு கொடுக்கும்பொழுது அந்த வரவேற்பு பெரிய அளவுக்கு சந்தோஷம் தரும். அதாங்க இந்த ரிசப்ஷனு ரிசப்ஷனு அப்படின்னா லைட்டிங்ஸு, கலரு, பூ, பூக்கள், மலர்கள், மாலைகள், மரியாதைகள் பெரிய அளவுக்கு கை கொடுக்கும். சிவப்பு கம்பள வரவேற்பு இன்னைக்கு மீனராசி நேயர்களுக்காக உண்டு. சந்திரன் உங்க ராசியில சந்திரன் சஞ்சாரம் செய்கிறார். அதுவும் அருமையான தோஷமே இல்லாத உத்தரட்டாதி நட்சத்திரத்துல சஞ்சாரம் செய்யறது மகிழ்ச்சி தர வேண்டிய அமைப்பு. இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்நாளில் அமையணும்னு நான் மானசீக குருவா நினைக்கிற ஆதிசங்கரர் மனசுல பிரார்த்தனை செய்து, ஸ்ரீரங்கத்துல இருக்க ரங்கநாதனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து, கல்லுக்குழி ஆஞ்சநேயரை நமஸ்காரம் செய்து உங்களிடம் விடைபெறுகிறேன். ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.
உங்கள் ஆரோக்கியம் எங்கள் சந்தோஷம். தொண்ணூறு வருடங்கள் ஐந்து தலைமுறைகள் என்றும் வாடிக்கையாளர்களின் நம்பிக்கையை பெற்ற எஸ்பிஎஸ் கேப்பை மாவு.